நியூஸ்டிஎன் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து தமிழகத்துல எந்த மாதிரியான அவலநிலை ஏற்பட்டு இருக்கு, மக்களுக்கு எந்த மாதிரியான குறைகள் இருக்கு அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு நாளுமே சொல்லிட்டு வராரு. அந்த வகையில இந்த 2 நாள் எந்த தொகுதிகளுக்குமே போல, ஆனாலும் நம்ம பேசாம இருக்கக்கூடாது, நம்ம மக்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, நம்மளுடைய வேலையை நம்ம தெளிவா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த திமுக அரசாங்கம் என்ன மாதிரியான நாடகம் ஆடுறாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா விளக்கிட்டு வராரு. அந்த வகையில என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்துல ஒரு சிறுவர் வந்து பலியாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றது நீடிச்சுட்டே இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்துல நிறைய இடங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம், இந்த கழிவுநீர் கால்வாய் அப்படின்றது சரியா பராமரிக்காம அதை மூடாம இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாமக்கல்ல 4வது வார்டு இருக்கு. அந்த 4வது வார்டு உட்பட்ட பகுதியில ஒரு கழிவுநீர் கால்வாய் இருக்கு. அது கிட்டத்தட்ட 5 அடி ஆழத்துக்கு கீழே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த பகுதியில விளையாண்டு கொண்டிருந்த ஒரு சிறுவன் வந்து அந்த கழிவுநீர் கால்வாயில விழுந்து யாருமே பார்க்காத நேரத்துல விழுந்ததுனால அவங்க கூப்பிடுறது யாருக்குமே கேட்கவும் இல்லை. ஸோ பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இந்த உயிருக்கு திமுக அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்ற மாதிரி கேள்வியை முன்னெடுத்து வச்சிருக்காரு. என்னதான் நம்ம கேள்விகள் கேட்டாலும் அதற்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம வெல்லும் தமிழ் பெண்கள், நாங்க வந்து இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் பண்றதுக்காகவே திமுக அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. 2026லயாவது மக்கள் வந்து விழிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ நீங்கள் சொன்ன கழிவுநீர் கால்வாயெல்லாம் ஒழுங்காக பராமரிக்கப்படலைன்னு. ஆனால் சென்னையில் மேயர் பிரியா அவர்களும் சேகர்பாபு அவர்களும் 4000 கோடி செலவு பண்ணதா சொல்கிறாங்க. இந்த கழிவுநீர் சரி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வெள்ள நீர் அகற்றுறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே கோடி கோடியாக செலவு பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே சென்னையிலையும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க மற்ற பகுதியிலுமே சரி, எங்கேயுமே வந்து எந்த ஒரு செயல் திட்டமும் ஒழுங்காக போய் சேரல, எதுவுமே பராமரிக்கவும் படவே இல்லை. இதையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உரக்க சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்க இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் வந்து நிறைய நடத்திட்டு வராங்கன்னு. லாஸ்ட் டைம் வந்து திருப்பூரில் பல்லடத்தில் வந்து நல்லா பிரம்மாண்டமாக நடத்துனாங்க. இப்போ என்ன திமுக அரசு வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, டெல்டா மாவட்டங்கள்ல இருக்குல்ல, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இந்த மாதிரி இடத்துல வந்து திருப்பி அங்கேயும் வந்து வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு மாநாடு நடத்தி டெல்டா மக்களுக்காக வந்து பண்ண போறேன்னு இருக்காங்க.
ஆமா,
அதுவும் ஒரு விளம்பரம் மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு.
டெல்டா மக்களுக்காக விவசாயிகள் போராடும் போது அவங்க எதுவுமே பண்ணல. ஆனா டெல்டா மக்களுக்காக இப்ப வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற ஒரு நாடகம் கிரியேட் பண்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இன்னொரு பக்கம் பார்த்தேன் அப்படின்னா, முதல்ல இருந்தே அரசு கஜானா காலியா இருக்கு அப்படின்றது தெரியும். வாக்குறுதி லிஸ்ட்ல என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, அந்த அரசு வேலை பாக்குறாங்க இல்லையா ஆசிரியர்கள், அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அது சரியா நிறைவேற்றினாங்கன்னு கேட்டா கிடையாது. வாக்குறுதியா கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே கிடப்பிலே போட்டாச்சு. இன்ன வரைக்குமே ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கான ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படல, பணி நிரந்தரம் அப்படின்றது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நாங்க கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேல வேலை பாக்குறோம், ஆனா எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுவோம்னு சொன்னாங்க, பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ சமீபத்துல என்ன ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா, ஜனவரி 8ஆம் தேதியில இருந்து முழு நேர போராட்டத்தை நாங்க கையெடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஜாக்டோஜி அமைப்பினரும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து மா சுப்பிரமணியன் அவர்கள்கிட்டையும் அன்பில் மகேஷ் அவர்கள்கிட்டையும் கேட்கும் போது என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
எப்பயும் போல திமுக அமைச்சர்களால அலட்சியமாக தான் பதில் சொல்லுவாங்க. இந்த வாட்டி ஏதாச்சும் அலட்சியமாக சொல்லியிருப்பாங்க. கரெக்டா?
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர்கள் வந்து எங்களுடைய உயிர் மூச்சு மாதிரி, ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள் இயங்காது, நாங்க அவங்கள வந்து பத்திரமா தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்குது அப்படின்னா அது யாரோ செஞ்ச சதி, எதிர்கட்சியினரால தூண்டி விட்டு இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க அதை வந்து கையாண்டுக்கிறோம், ஆசிரியர்களுக்கு இப்போ வரைக்கும் ஓய்வூதியம் போயிட்டு தான் இருக்கு, பணி நிரந்தரம் அப்படின்றது எங்க ஆட்சியில கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கஞ்சா விஷயத்துல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு உருட்டை தான் இங்கேயும் கொடுத்திருக்காரு.
அமைச்சர்கள் இப்படி சொல்றாங்க. ஆனா ஆசிரியர்கள் போராட்டம் பண்றவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? நாங்க வந்து ஒரு வாரமா போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கான நீதி வந்து ஒண்ணுமே கிடைக்கல. யாருமே வந்து நேர்லயே எங்களை பார்க்கல. பேச்சுவார்த்தையும் நடத்தல. இது போக ரொம்ப குண்டுக்கட்டாக தூக்கி அரெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், அடிக்கிறதா இருக்கட்டும், கையை உடைக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி அநீதிகளை வந்து நிறைய போலீஸ்காரங்க பண்றாங்கன்ற மாதிரி
இது மாதிரி பண்ண அவர் உள்ள போட்டு அடிச்சு
உள்ள போட்டு அடிச்சிருக்காங்க. வெளி கையே உடைச்சாச்சு, கையை உடைச்சாச்சு. எங்க சார் ஆம்புலன்ஸ்?
இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா போராட்டம் அப்படின்னு சொல்லும் போதுதான் எல்லாருமே தமிழகத்துல போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். தூய்மை பணியாளர்கள் அப்படின்றது அவங்களுடைய போராட்டம் நீடிச்சுட்டே தான் இருக்கு. பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே தான் இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கையை வச்சுட்டு தான் இருக்காங்க.
ஊரே எங்களை இந்த புத்தாண்டு கொண்டாது. நாங்க நீங்க நடு ரோட்ல நிக்கிற எங்க வயிறு எரியுதுயா எங்களுக்கு. எவ்வளவு என் பிள்ளைங்கெல்லாம் ஃபோன் பண்ணி எப்பம்மா வருதுன்னு கேக்குதுங்க. நாங்க நடு ரோட்ல இந்த மாதிரி அனாதையா வந்து நிக்கிறோம். நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எங்களை ஏன் இந்த மாதிரி சாகடிக்கிறாங்க?
நியூ இயர் அன்னைக்கு கூட இரவும் பகலுமா அவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு உயிர் வேற போயிருக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா எதுவுமே கண்டுக்காத அந்த திமுக அரசாங்கம் எதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க? 2026 தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 3 மாசம் தான் இருக்கு. ஆனா மறுபடியும் வாக்குறுதி அப்படின்ற பேர்ல நிறைய சொல்லிட்டே தான் இருக்காங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது திமுக அரசாங்கம் நீ சொன்ன இல்லையா, வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்றது தஞ்சாவூர்ல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த கூட்டணி பிரச்சனை, கூட்டணி சலசலப்பு அப்படின்றது வருது. இப்போ ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி அப்படின்றது திமுகல இருந்து பிரிஞ்சு தாவேக்காக்கு போற நிலைமையில இருந்துச்சு. தலைமையகத்துல பேசினாங்க, அரசியல்ல வந்து பதவி கொடுத்தாங்க அப்படின்னா நாங்க வந்து தாவேக்காக்கு போற நிலைமை ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காங்கிரஸ் இப்ப தாவேக்காவோட இணையுமா? அது மட்டும் இல்லாம இப்ப திமுகவோட ராம்தாஸ் அவர்களை இணைக்கிறதாவும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கூட்டணி சலசலப்புகள் ஒரு பக்கம் இருக்க, அதிமுக பாஜக கூட்டணி வந்து இன்னமும் பொருந்தா கூட்டணி தாங்க. அவங்க ரெண்டு பேர் சேரவே இல்லை அப்படின்றத மட்டும் தான் ஊடகங்க தரப்புல பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது.
திமுக வந்து மக்களுக்கு இவ்வளோ அநீதிகள் பண்ணாலும் இன்னும் வந்து அநீதிகள் வந்து குறையிற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் கன்னியாகுமரிக்கு வந்து ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர்பாபு வந்து கோயிலுக்கு போயிருக்காரு. அந்த கோயிலில் வந்து நிறைய பக்தர்கள் இருந்தாங்க. அங்கே இருக்க பக்தர்கள் வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் சொன்னதுக்கு அமைச்சர் சேகர்பாபு வந்து அப்பெல்லாம் சொல்லாதீங்கன்னு இருக்காரு. ஆனால் பக்தர்கள் அப்படி இல்லை, வேணும் பிடிச்சிருக்கு அவங்க சொல்றாங்க. பாரத் மாதா கி ஜெயின் வந்து வரிசையாக சொல்லிட்டே இருக்காங்க. இதை சொன்ன காரணத்துக்காக சேகர்பாபு அவர்கள் அவங்க பக்தர்கள் மேலே கோவப்பட்டு ரொம்ப கொச்சையா பேசியிருக்காரு.
வாடா போடா, சோறு தான் திங்கிறியா இல்லை வேற எதுவும் திங்கிறியான்ற மாதிரி நிறைய கொச்சையான வார்த்தை மாதிரி பேசியிருக்காரு. நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து சேகர்பாபு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அமைச்சராக இருந்துட்டு ஒரு நாகரிகமே இல்லாமல் இப்படிலாம் பேசலாமான்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. பாஜகல இருந்தும் நிறைய தலைவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. தமிழிசை கேட்டிருக்காங்க, எஸ்ஜி சூர்யா அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அமைச்சராக இருக்கிறது தகுதியே இல்லைன்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இது மட்டும் இல்ல, தமிழகத்துல இன்னும் என்னென்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல வந்து பார்ப்போம். நன்றி.